சமீபத்துல சோஷியல் மீடியால ஒரு வீடியோ ரொம்ப வைரல் ஆச்சு. ஒரு பென்குயின் தன் கூட்டத்தை விட்டுட்டு எதை பத்தியும் கவலைப்படாம அந்த பனிமலைகளை நோக்கி தனியா நடந்து போயிட்டு இருக்கும். இது 2007ல எடுக்கப்பட்ட ஒரு டாக்குமெண்ட்ரி காட்சி. அந்த டைரக்டரே ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, அந்த பென்குயின் ஏன் அப்படி போகுதுன்னு யாருக்குமே தெரியல. சிலர் சொன்னாங்க அதுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு, சிலர் சொன்னாங்க அது எதையோ தேடி போகுதுன்னு. ஆனா உண்மையிலே சொல்லப்போனா அந்த பென்குயினை பார்க்கும்போது நம்மள நிறைய பேருக்கு நம்மளவே பார்த்த மாதிரி ஒரு உணர்வு இருந்திருக்கும். ஏன்னா என்னைக்காவது ஒரு நாள் இந்த ஓடிக்கிட்டே இருக்கிற மெக்கானிக்கல் வாழ்க்கை, பிடிக்காத வேலை, குடும்ப அழுத்தம், இதை எல்லாத்தையும் அப்படியே போட்டுட்டு எங்கேயாவது ஒரு காட்டுக்குள்ளேயோ இல்ல மலைக்கோ தனியா போயிட மாட்டோமான்னு நம்மள பல பேர் நினைச்சிருப்போம். 96 படத்துல வர ராம் மாதிரி ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் உதறிட்டு போற அந்த தைரியம் நமக்கு இல்ல. அதனாலதான் அந்த பென்குயின் செய்யும்போது அதை பார்த்து நாம சந்தோஷப்படுறோம். கிரேக்க கதைகள்ல வர இக்காரஸ் சூரியனை நோக்கி பறந்த கதையும் இதுவும் ஒண்ணுதான். அந்த பென்குயினுக்கோ இல்ல இக்காரஸுக்கோ தெரியும் அந்த பயணம் மரணத்துல தான் முடியும்னு. ஆனாலும் அந்த ஒரு நொடி சுதந்திரத்துக்காக அவங்க அந்த பயணத்தை விரும்புறாங்க. உலகம் அவங்கள முட்டாள்னு சொல்லலாம், இல்ல வழி தவறிட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனா அந்த பயணத்துல தான் அவங்க தேடின நிம்மதி இருக்கு. நாமளும் அந்த பென்குயினை கொண்டாடுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்மளால செய்ய முடியாத ஒரு விஷயத்த அந்த ஒரு சின்ன பென்குயின் செஞ்சு காட்டுது. உங்களுக்கும் என்னைக்காவது இப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு தனியா போகணும்னு தோணிருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா MORA official சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.